துலாம் ராசியை குறிக்கக்கூடியது சமநிலை மற்றும் நியாயத்தின் அடையாளமாகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் சமநிலையான உணர்வுகள், நாகரீகமான நடத்தை மற்றும் வியக்கும் நெருங்கிய சமூக நெருக்கத்திற்கு பெயர் பெற்றவர்கள். அவர்கள் நுண்ணறிவு மற்றும் நடுநிலையான முடிவுகளை எடுக்கும் திறனை வெளிப்படுத்துவதில் வல்லவர்களாக திகழ்கிறார்கள். துலாம் ராசிக்காரர்கள் அழகை மற்றும் கலைகளில் உள்ள இயல்பை மிகுந்த மதிப்புடன் கவனிப்பவர்கள். அவர்களின் ஆழ்ந்த அக்கறை அழகியல் மற்றும் நவீனத்திற்காகவே அவர்கள் கலாச்சாரத்துடன் தொடர்புடைய துறைகளில் சாதனை புரிவர். சமூக உறவுகளில் துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் உற்சாகமானவர்களாகவும் நல்ல நட்புகளை உருவாக்கி அவற்றை பாதுகாக்க வல்லவர்களாகவும் உள்ளனர். தொழில் முனைவை நோக்கி அவர்கள் குழு பணிகளில் திறமையாக ஈடுபடுகின்றனர். பிறரின் கருத்துக்களையும் தேவைகளையும் கருத்தில் கொண்டு ஒழுங்காக தீர்வுகளை தேடுவதில் அவர்கள் சிறந்தவர்களாக திகழ்கிறார்கள். சமநிலை, நியாயம் மற்றும் ஒற்றுமையை உண்மையிலேயே ஆதரிக்கக்கூடிய இவர்களால் எந்த சூழலிலும் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்த முடிகிறது. அவர்களின் சமநிலை நோக்கமும் ஆழ்ந்த நுண்ணறிவும் துலாம் ராசிக்காரர்களை தனிச்சிறப்புடையவர்களாக ஆக்குகிறது. மேலும் வீடியோக்களை பார்க்க SageTalkz-தமிழ் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.